சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை பிழையாமை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து பதினெட்டாவது அதிகாரமான நல்லினம் சேர்தல் பார்க்க போகின்றோம். நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நாம் சேரக்கூடிய ஆட்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தீயவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நாமும் தீய பழக்கங்களுக்கு ஆட்படுவோம். தீயவை நம்மை வந்து தொற்றிக்கொள்ளும் என்கிறார்கள். நல்லினத்தோடு சேர்தல் முதன்மையானது என்கிறார்கள். அதாவது வெயில் படபட புல்லின் மீது இருக்கக்கூடிய பனி மறைந்துவிடும். அதுபோல நம் சிறு வயதில் பருவத்தில் அடங்காதவர்களோடு சேர்ந்து நன்னெறி அல்லாதவற்றை செய்த பிழைகள் எல்லாம் நல்லினம் சேரும் பொழுது தானாக மறைந்து விடுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஒன்று. அறியா பருவத்து அடங்காரோடொன்றி நெறியல்ல செய்தொழுகி யவ்வும் நெறி அறிந்த நற்சார்பு சார கெடுமே வெயில் முருக புற்பனி பற்று விட்டாங்கு. தீய குணங்கள் நீங்கும் பொருட்டு நல்லினத்தாரோடு சேர்ந்து பழகுதல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டியவைகள் எவை என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். அறநெறியை சார்ந்து வாழுங்கள் என்கிறார்கள். கூற்றம் வரும் என்றெண்ணி நல்லறங்களில் ஈடுபடுங்கள் என்கிறார்கள். பிறர் சொல்லும் கடும் சொல்களை பொறுத்துக் கொள்ளல் வேண்டுமாம். வஞ்சக எண்ணங்களை விட்டுவிடல் வேண்டுமாம். அதே போன்று தீய செயல்களில் ஈடுபடுவோரின் நட்பை துண்டித்துக் கொள்ள வேண்டுமாம். பெரியவர்கள் சொல்கின்ற வாய் சொல்லை பெற்று அதன்படி நடத்தல் வேண்டும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி எழுபத்தி இரண்டு. அறிமீன் அறநெறி அஞ்சுமீன் கூற்றம் பொறுமீன் பிறர் கடுஞ்சொல் போற்றுமீன் வஞ்சம் வெறுமீன் வினை தீயார் கேண்மை எஞ்ஞான்றும் பெருமீன் பெரியார் வாய்ச்சொல். நல்லினத்தாரோடு சார்ந்து பழகி அதனால் அறநெறி அறிதல் போன்ற நலன்களை பெறுதல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.